ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்துட்டோம்னா வெறும் ஒரு டென் மினிட்ஸில் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, அது இப்படி எது வச்சு சாப்பிட்டோம்னாலுமே நமக்கு வேறு லெவல் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆப்பத்துக்கும் ஒரு பர்ஃபெக்டான டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, கொஞ்சம் பட்டை கிராம்பு வேணால் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து வணக்கிக்கலாங்க. நார்மலாக நம்ம வந்து வீட்டில் செய்யக்கூடியது தான். ஆனால் இது வந்து இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வந்து ஒரு மூணு நாலு தக்காளியை நல்லா நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பேஸ்ட் அரைக்கிறதுக்கு தேங்காய், கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, பட்டை கிராம்பு, சோம்பு, கசகசா, தக்காளி இது எல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். கூடவே கொஞ்சோண்டு பூண்டும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். தக்காளியோடு அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் எடுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மட்டும் இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிட்டோம்னா நமக்கு ரொம்ப சூப்பரான குருமா ரெடி ஆயிரும். எந்த ஒரு வெஜிடபிள் இல்லைனாலும் இந்த மாதிரி குருமா செஞ்சு நம்ம சப்பாத்திக்கெல்லாம் சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நைட்டு சப்பாத்தி சுட்டு இந்த குருமா வச்சு சாப்பிட்டாச்சு. மார்னிங் பார்த்துட்டோம் அப்படின்னா சப்பாத்தி ஒரு ஆறு இல்லைன்னு மீதம் இருந்துச்சு. இதை வச்சு அப்படியே நம்ம கொத்து சப்பாத்தி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியாச்சுங்க. ஸோ டிவி பார்த்துட்டே இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிச்சு வச்சாச்சு சப்பாத்தியை. அதுவும் மழைக்கால வே மழை வேற பெஞ்சிட்ருக்கிறங்காட்டியும் நம்ம சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால் கொத்தி சப்பாத்தி செய்கிறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு நைட்டு வச்ச குருமாவுமே கொஞ்சம் மீதி இருந்துச்சு, அதையும் சூடு பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போது ஒரு அடுப்பில் பேன் வச்சுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய், பட்டை கிராம்பு, கூடவே வந்து கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு தக்காளி பழம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட நீங்கள் முட்டை வேணாலும் உடச்சி ஊற்றிக்கலாம், ஒரு ரெண்டு மூணு முட்டையை. நான் இன்றைக்கி முட்டை சேர்க்கலாம். பிச்சு வச்சுருக்கிற சப்பாத்தியை அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கலாம். உப்பு வேணும்னாலும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். இதுலேயே லை மிளகாத்தூள், சிக்கன் மசாலாவோ ம மசன் ம மட்டன் மசாலாவோ இருந்துச்சுன்னா அதிலேயே கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற குருமாவை அப்படியே வேணுங்கிற அளவு சேர்த்து நல்லா போட்டு பெரட்டி விட்டு அப்படியே புரோட்டா கொத்து செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொத்தி விட்டு எடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக வந்து கொத்து சப்பாத்தி ரெடி ஆகிடும். இதில் வேறு எந்த ஒரு எக்ஸ்ட்ராவான ஒரு பொருளையுமே சேர்க்க வேண்டாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சும்மா நீங்கள் வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் இதையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி.